இந்த லட்சுமி மாவ எங்க போனா? அந்த பிள்ளைய தேடி நான் இந்த பக்கத்தோடி வந்து ஆளை காணோம். ஒருவேளை பூவை கொண்டுட்டு ஓடிட்டாளோ? சவத்து மூஞ்சி, இந்த லட்சுமி கூடையை கொண்டுகிட்டு ஓடிட்டாளோ? மவ கையில இருந்து புடுங்கி பூவை வித்துட்டானா ஒண்ணும் செய்ய முடியாது. பணத்தையும் தர மாட்டா. இருக்க கோவத்துல கொண்டுட்டு ஓடினாலும் ஓடிடுவா. இது நம்ம பத்திராளி வீட்டு அழவி போலலாம் இருக்குது. இது என்ன இந்த மாட்டு கூட கிடக்குது? சரிதான், அட சாவம், வந்து 2 நாள் ஆகுது, அதுக்குள்ள ஊர் சுத்த ஆரம்பிச்சுட்டா. கண்ணு காட்டாம ஓடிடுவோம். பார்த்துட்டுனா முவா முவான்னு கத்திரும். ஆளு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்குது. உம்மாவா? அங்க உம்மா தர மாதிரி தான் நான் இருக்கேன். போகலாக்கிட்டு ஓடிடுவோம். பின்னாடியே வந்துட்டுனா இதை வேற பார்க்கணும். சிறையாய் வரும். என்ன பின்னாடியே வருவு? ஏ அழவி, நான் கிழவி இல்லை, நீ போங்க. நீ பார்க்கக்கூடிய கிழவி நான் கிடையாது, நான் வேற ஒருத்தி. ஓடிடுவோம் அவனை.
ஓடிருங்க தாத்தா, ஆச்சி பாத்துறாம.
ஏடி லட்சுமி மாமல இங்கே ஏட்டி இருக்கா? ஏ சொட்ட, எவன் நில்லு, உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கணும்.
ஏட்டி, நான் போறேன் டி வெளியே.
சொட்ட, நில்லு சொட்ட, என் மனுஷா. ஏட்டி, அவரை புடிக்கி.
நின்னா அடிச்சு போடுவேன், நான் போறேன்.
ஏட்டி, அந்த மனுஷனை புடி புடின்னு சொல்லிக்கிட்டு அவரை ஓட விட்டு நிக்கட்டி. ஏட்டி, அறிவு கெட்டவ, அவரை புடிக்க என்னட்டி இப்படி தெரிச்சு ஓடி வந்திருக்கு?
ஆச்சி, பாவமா இருந்தா ஆச்சி, அதுக்குதான். ஆச்சி, மண்டையில இருந்து முடி விழுவு.
அட சாவ, என்னட்டி விழுந்துட்டு? என்ன ஏட்டி ஒட்டி விட்டுருக்கியா? எம்மா, ஏட்டி, என்னட்டி மண்டையில நிக்கவே மாட்டேங்குது, ஒழுங்கா குத்தி விட்டுட்டி.
ஆச்சி, குத்ததுக்கும் நாலு முடி வேணும். உங்களுக்கு அதுவும் இல்ல. எனக்கு இத பத்தி ஒண்ணும் தெரியாது.
சவ, என்னத்த போட்டு சொல்ல? ஏட்டி, இதை குத்தி விடுங்கட்டி. ஆசைக்கு ஒரு 2 நிமிஷம் வைக்கலான்னு பார்த்தா ஏன்ட்டி இப்படி செய்திய?
ஆச்சி, சத்தியமா எனக்கு தெரியாது ஆச்சி. அப்புறம் உங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும். இந்த ராசமலை மாமா வந்து உங்களை ஒரே அறுப்பு கேட்டேல, அவங்க யாரையோ அடிச்சு தூக்கி அங்க தள்ளி போட்டுட்டேல, வந்து நின்னு தாத்தா கிட்ட ஏசிக்கிட்டு இருந்தாங்க. தாத்தா ஒண்ணுமே சொல்லல, பாவம் போல உட்கார்ந்திருந்து.
ஆமா, அவர் ஒரு மாதிரி பாவம் போல இருப்பார். போவட்டி, அவ ஊம கள்ளமுட்டி, உனக்கு தெரியாது. கல்யாணம் கெட்டுனதுல இருந்து இந்த தாத்தா உங்க இவர் இப்படிதான் முட்டி. ஆளு பார்க்கறதுக்கு பாவம் போல இருப்பாரு. செய்யறதெல்லாம் கையில எடுக்காத ஆவாத வேலை செய்வாரு டி. சவ இப்பவும் பணத்தை நினைச்சு அடிச்சு வச்சுக்கிட்டு ஓடுவாரான்னு தெரியல.
பாவம் ஆச்சி.
ஆ, பாவம், சொத்து கித்து இருந்தா எழுதி கொடு, உங்க ஆத்தா பேர்ல இருக்குதா. சரி, இந்த ராசமணி என்ன ஏசிட்டு போறா? இந்த 10 நாளைக்கு போன போடுடி. எதுக்கு அவன் என்ன ஏசிக்க? உன் பொண்டாட்டி கண்டிக்கு நான் அவனை தூக்கி அடிச்சேன்.
ஆ, ஹலோ எக்கா. ஆமாக்கா. ஆமா, அவர் வந்தாரு, எனக்கு அவருக்கு சண்டை நடந்துட்டு இருந்தது. அதான் போனை வச்சுட்டு நான் அவரை மறுபடியும் அறுத்து கிழிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். நீங்க இல்ல, நீங்க இருக்கும்போது மரியாதை ஆகாது இல்லக்கா. என்ன பாடுபடுத்துக்காருன்னு நினைக்கி, அவர் என் உயிரில பாதி எடுத்துருந்தாரு. இப்ப பாதி இல்ல, பாதி முக்காவாசி எடுத்துருந்தாருக்கா. ஆமா, பிள்ளைகளோ பிள்ளைகளோ சீமை வித்த பிள்ளைகளோட பெத்து போட்டிருக்கோம்ல. அப்பானா உயிரை கொடுக்காளுவோ. நமக்கு ஒரு வார்த்தை எதிர்த்து கேட்க மாட்டேக்காளுவோக்கா நமக்காண்டி. ஓ, உங்க வீட்லயும் அந்த சீர் தானே? எல்லா வீட்லயும் இதான் போல. இந்த பொம்பளை பிள்ளைகளோ அப்பா அம்மாவோட மயக்கி வச்சிருக்குதுவா. ஆமா.
என்ன இது பிசி பிசின்னு வருவு?
யாரும் நடுக்க போன போடுதான் நினைக்கேன், எடக்க எடக்க கிரு கிருன்னு வருது.
போனை வைக்காத சவத்து மூஞ்சி. உன் மாப்பிள்ளை வேற எதுக்கு நான் அரைச்சு கிழிச்சிட்டு போனான்னு கேட்கலான்னு பார்த்தா போன பிசி பிசின்னு வருவு.
சரி ஆச்சி, நான் போறேன். எங்க அம்மா வேற ஏற்கனவே ஏசிக்கிட்டு இருந்தா. நான் போறேன் என்ன?
உங்க அம்மா யாயாம இருந்தா தான் அதிசயம். போ போ, எடுத்து சொட்டையை பார்த்து நான் வசமா இங்கே தள்ளி விட்டுறேனே.
அந்த தாத்தாவை அனுப்பி விட்டதே நான். பாவம் அந்த தாத்தாவை ஏசாதீங்க, பாவம் ஆச்சி, நான் போறேன்.
என்ன டீ சவம் போன எடுத்து தொலைய மாட்டுக்கா. ஹலோ
ஏக்கா, நான் யாருன்னு பார்த்து சத்தியமா வருவேன். இது போன் போடுவேன். உங்கள்கிட்ட ஒரு பாடி கேட்க வேண்டியிருக்குக்கா, கொஞ்சம் பைசா விஷயமா பேச வேண்டியது இருக்கு. அப்படி அப்ப நாளைக்கு பண்ணவா? சரிக்கா, சரி சரி சரி, நான் வைக்க வைக்க போ போட போ, நாளைக்கு பண்ணி. வைக்க வைக்க. போன வைக்கேன்னு சொன்ன உடனே அடுத்து எப்ப பண்ணுவேன்னு கேட்டா, பைசா விஷயமா உங்ககிட்ட பேசணுக்கான்னு சொன்ன உடனே பிஸி ஆயிருவே, நாளைக்கு பண்ணுங்க. எல்லாரும் பணம்னு வரும்போது நாயா தான் பறக்காளுவ போல இருக்கோமா. இது யாரு போன் போடுதா?
ஹலோ, எடி சவத்து மூஞ்சி எட்டி பச்சுடாடி.
யாச்சி நீங்களாச்சு, நான் வேற யாரோ நினைச்சேன். சொந்தக்கார அக்காட்ட பேசிட்டு இருந்தேன், அது போன எடுக்க முடியல, இருந்து பாடா பரண்டிட்டு கிடக்க நிப்பாட்டாம.
பாடு பறந்து வாழுவா. ஏடி ஒரு போன போட்ட எனக்கு பேச மாட்டியாடி. இது மாப்பிள்ளக்கார என்ன அரைச்சி கிழிச்சிட்டு போயிருக்கானே மாப்பிள்ளட்ட. எடி உனக்கு என்ன பிரச்சனையா? இங்கே நானாட்டி சண்டைக்கு வந்து அந்த வாழக்காரன்ட்ட உன் பிள்ளைக்கு எவனோ ஒருத்தி லெட்டர் கொடுக்க வந்தான்னு சொல்லி சண்டைக்கு போனோம்.
ஆமா ஆச்சி, இப்ப என்ன ஆச்சு அதுக்கு?
ஏடி அதுக்கு உன் மாப்பிள்ளை வந்து என் மாப்பிள்ளை யாசிட்டு போயிருக்கா பட்டி. இங்க பாரு, என் குடும்பத்துக்கு கூட நான் பாடுபட்டதே கிடையாது. என் மொத்த உழைப்பையும் உனக்காண்டி உன் குடும்பத்துக்காண்டி தாண்டி நான் செலவு பண்ணிட்டு இருக்கேன். எவனாவது ஒருத்தன் ஏங்கி ஆட்டி பாத்துருவானாட்டி அப்படி அரைச்சி கிழிச்சிட்டு போகக்கூடிய ஆளாங்கண்ணா. உன் மாப்பிள்ளை என்ன யாசிட்டு போயிருக்கா மட்டி. இங்க நல்லதுக்காகாது பாத்துக்கோ பத்திராளி. இப்படியா போயிட்டு இருந்தா சாவம் உங்கள்கிட்ட நான் பேசவே மாட்டேன். ஏற்கனவே நான் நல்ல கோவத்திலே அங்க வந்துட்டு இருக்கேன். நீ போன வைட்டி, உன் மாப்பிள்ளை வரட்டி நான் நாலு அறுப்பு கொடுத்துருக்கேன். மனசு தீந்த பிறகு தான் உன்கிட்ட போன பேசுவேன். போன வைட்டி.
ஐயோ யாச்சி யாச்சி, என்ன ஆச்சு நீங்க? ஹலோ யாச்சி, கோவப்படாதீங்க, நான் அவர்கிட்ட பேசுறேன். ஹலோ.
ஏ அப்பா, எம்மா எதுக்கு இப்படி சவுண்ட் போடுத?
சொல்லி பதில் பாட்டி. ஹலோ யாச்சி, கேக் வச்சுட்டே. ஹலோ வச்சாச்சு.
எம்மா எதுக்குமா இப்படி சத்தம் போடுத? எங்க வர சவுண்ட் கேக்குவ ஹலோ ஹலோ ஹலோன்னு? இதுக்கு பேசாம அந்த ஆச்சி வீட்டுக்கு போய் போயிருக்கலாம் நீ.
எடி உங்க அப்பா எங்கட்டி எங்கட்டி போனாரு? என்கிட்ட சண்டையை போட்டுட்டு ஊர்ல சண்டை போடுறதுக்கு போயிருக்காராட்டி அவரு. மனுஷனாட்டி அவர்லாம் எங்கட்டி போனாரு?
ஏம்மா ஏன் அந்த ஆச்சி என்ன சொன்னாவ? ஏம்மா உங்களுக்கு டெய்லி இதே ஒரு வேலையா போச்சாமா?
ஆச்சி சொன்னாவ ஆச்சி ஒரு மாதிரி. எடி என்கிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு அந்த ஆச்சி வீட்டுல போய் சண்டை போட்டுட்டு போயிருக்காட்டி இவரு. வரட்டு இன்னைக்கு உங்க அப்பா.
ஷோ எட்டி அக்கா ட்ரம் இங்க வா கொஞ்சம்.
ஏமா அப்பா தான் இல்ல, இப்ப மறுபடியும் எதுக்கு சவுண்ட் போட்டுட்டு இருக்க? ஏடி உங்க அப்பாக்கு இப்ப என்ன பிரச்சனை? உன் நம்பர்ல இருந்து போன் போட அவருக்கு போன் போட்டு இப்ப வீட்டுக்கு வர சொல்லு.
<laughs> எம்மா நீ உன் போன்ல இருந்து பண்ணலாம்ல?
என் போன்ல இருந்து போன் போடுறதுக்கு அவர் யாரு டி? இங்க பாரு, என்னைக்கு உங்க அக்கா காரிக்கு கல்யாணம் முடியுவோ அன்னைக்கு கையோடி கையா அவருக்கு எழுதி கொடுத்து நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவேன்.
அப்ப நான் எங்க போவேன்? எம்மா அன்னைக்கே நீ போன, அப்ப நான் எங்க ட்ரம் உன் வீட்டுக்கான வரணும்.
நீ உங்க அப்பா கூட இரு. இவ்வளவு நேரம் அவர் பாய்க்கிலேயே பேசும்போது அப்பா அப்பான்னு பின்னாடி போய் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். உங்க அப்பா கூட நீ இரு. வந்துட்டானா எங்க போவதுக்குன்னு சொல்லதெல்லாம் பொய் பொய் நீங்க நினைச்சிட்டு இருக்குதியாட்டி. கையோட கையை ஐயோ, இவ கல்யாணம் முடிஞ்ச கையோடி நான் போயிருவேன். சரிம்மா, இதோடி எத்தனை தடவை கேட்டாச்சு, இருக்கட்டு. சரி, நீ அப்பாவுக்கு போன் போடு. இவ சண்டை போடாதம்மா. ஏடி, இவர் என்ன நிம்மதியா இருக்கவே விட மாட்டேக்காருட்டி. நான் என்னடி செய்துக்கு?
அப்பாவே பாவம். அந்த ஆச்சி என்னத்தையும் போன் போட்டு சொன்னாவன்னா நீ அதையும் நம்பிக்கிட்டு அப்பாட்ட சண்டைக்கு போவியா?
என்ன இட்டி மணக்குவு?
கண்ணுகள வாங்க, பிரியாணி திம்போம்.
பிரியாணியா?
ஐ பிரியாணி! என்ன பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காரு? கண்ணோட அதுவோட மட்டும் கூப்பிடுக்காரு. இவர் என்ன ஒத்தையில வாங்கிட்டு வந்து புள்ள. ஐயோ, நல்ல மனமா இருக்கு. இந்த நேரம் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்காரு. சண்டை போடுற நேரம் தான் பிரியாணி பரோட்டான்னு வாங்குவார் இவர். எப்பா, அம்மா சோறு பொங்கி வச்சிருக்க, நீ பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்க. சரி, என்னவோ நமக்கு பிரியாணி கிடைச்சது. எத்தனை வாங்கிட்டு வந்திருக்க?
மூணெண்ணம் இருக்கு கண்ணு. யாரு பொங்கி வச்ச சோறு எனக்கு வேண்டாம். வாங்க, ஆளுக்கு ஒன்று வச்சு திம்போம்.
பிரியாணியை பார்த்தோன்னா ஓடுதோ பரிதுவா. அப்ப நான் சோறு பொங்கி வச்சு குழம்பு வச்சதெல்லாம் சும்மாவா? வேலை மணக்கிட்ட வச்சிருக்கேன்.
ஏ கண்ணு, இவ்வளோ நம்மள கிளி கிளின்னு கிளிப்பாடுவோம். அதுக்கப்புறம் இவ்வளோ வச்ச சோத்தையும் நம்ம திங்கணுமா? வாங்க கண்ணு, நம்ம பிரியாணி திம்போம்.
ஏம்மா வாமா சாப்பிடுவோம். உங்க மானங்கிட்ட பிரியாணி நான் திங்கிறதுக்கு நான் சும்மாவே இருக்கலாம் டி. தின்னுட்டு வரட்டா நாலு கேள்வி நறுக்கு நறுக்குன்னு கேட்கேன். வேண்டாம்னா போ, ஜாலி எங்களுக்கு. அட பேதியில போனவளோட ஒரு வார்த்தை வாயில வருதா பாரு, வந்து தின்னுமான்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாளவளா பாரு. ஐயோ, என்ன மனம் மணக்கு, உள்ள போன பிறகும்லாம் மணக்குது. ஐயோ ஐயோ, பிரிச்சுட்டாவளோ? சோ கூப்பிட்டு தாராள்வளா பாரு. ஐயோ ராசமலை ஏவோய், தெரியாம அறுத்து கிழிச்சு போட்ட ஒரு வாய் பிரியாணி மட்டும் தந்துரு. கக்கூசுக்குள்ள போய் கலந்துராதியா மூணு பேரும்.
எப்பா கிச்சன்ல போய் திம்போப்பா, இங்க எதுக்குப்பா வந்து சாப்பிட சொல்லுத?
அதானே எப்ப ரூம் ஃபுல்லா ஆனா அதுக்கும் சண்டைக்கு வருவா அம்மா. அடுக்கலையில போய் சாப்பிடுவோம்.
இல்ல கண்ணு, இங்க வச்சு பிரிச்சாதான் உங்க அம்மாக்காரிக்கு மணக்கும். பாவம், அவளும் ஒரு ரெண்டு வாய் திம்பா. நீங்க ரெண்டு பேரும் ஒரு பார்சலை தின்னுங்க, அப்பா ஒரு பார்சல் திங்க. ஒன்னு அவளுக்கு வச்சுக்கிடுவோம். இதுக்கு என்னவோ டென்ஷன்ல கோவப்பட்டுட்டு கிடக்கா. கொஞ்சோல வாயில் எடுத்து கொடுத்துருவோம்.
ஏ அப்பா, நீ எவ்வளோ பாசமா இருக்க. அம்மா உன் மேல கோவப்பட்டுட்டே இருக்கா.
அவ எங்க கோவப்படுக? இங்க பாருவ கண்ணோட, இப்போ உங்களுக்கு அதை பத்தி தெரியாது. கொஞ்சம் வளர்ந்து உங்களுக்கு எங்களை மாதிரி பிள்ளைகளெல்லாம் வந்த பிறகுதான் இதை பத்தி புரியும். அப்ப நாலு இடத்துக்கு வெளியில போவேன், ஆள் அளவுக்கு ஆம்பளைகளை பார்த்து பேசுவேன், சிரிப்பேன், விளையாடுவேன். அவ அப்படி கிடையாதுல, இந்த வீட்டுக்குள்ளேயே கிடக்க அவளுக்கு ப்ரெஷர் அதிகமா இருக்கும். அதனால என்னத்தையும் சொல்லி ஏசிக்கிட்டு போவா. சரி போட்டு, வேற என்ன செய்யறதுக்கு? அவளுக்கு நம்மளை விட்டா யார் இருக்கா? நமக்கு தான் உங்க ஆத்தாக்கறியை விட்டா யார் இருக்கா? அவ நம்மளை விட்டுட்டு எங்கேயும் போனான்னு சோத்துக்கு நம்ம சிங்கி தான் அடிக்கணும். எத்தனை நாள் கடையில பிரியாணி திம்போம்?
<laughs> சரி சரி, வாப்பா சாப்பிடுவோம், அம்மா வருவா.
அவ நல்லா வருவா. உங்க ஆத்தாக்கறி ரோசக்காரி. இது புடி, அப்பா போய் கூட்டிட்டு வரேன்.
எடி வா தங்கச்சி, நம்ம சாப்பிடுவோம், உட்காரு வா.